அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அது சம்மந்தமாக நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே வரோம். அதில் இந்த ஜென்ரல் டேன் அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஜென்ரல் டேனில் உள்ளே போகக்கூடியவங்க அவங்களுக்கு தேவையான போஸ்ட்டை வந்து அவங்க செலக்ட் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிலேருந்து ஜென்ரல் டேன் பிரிவில் உள்ளே போகிறவங்க அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான போஸ்டிங் என்ன இருக்கோ அதை தான் அவங்க செலக்ட் பண்ண முடியும். அப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டிலேருந்து அந்த ஜென்ரல் டேனில் போகிறவங்க என்னென்ன போஸ்டிங் எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம ஒரு PDF upload பண்ணியிருந்தோம். அவங்க அனைவருக்கும் அது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த PDF. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக ஒருத்தர் ஜென்ரல் டேனில் ஜென்ரலில் ஒருத்தர் உள்ளே போகிறார் அப்படின்னா, அவர் வந்து ஜென்ரல் டேனில் என்ன வேக்கன்ட் இருக்கோ அதை தான் அவர் செலக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஜென்ரல் டேனில் ஜென்ரல் PSTM பிரிவில் ஒருத்தர் கவுன்சிலிங் போகிறார் அப்படின்னா, அவர் ஜென்ரல் டேன் ஜென்ரலில் உள்ள PSTMலையும் ஜென்ரல் டேன் ஜென்ரலில் உள்ள போஸ்ட்டையும் வந்து அவர் எடுக்க முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ அப்லோடு பண்ண பிறகு அதை பார்த்த சில பேர் வந்து இன்னும் சில டவுட்லாம் கேட்டிருந்தாங்க, எப்படி சூஸ் பண்ணுறது செலக்ட் பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் வந்து ஜென்ரல் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களை முடிவு பண்ண முடியாது. உங்களை வந்து அவங்க தான் கவுன்சில் கூப்பிடுவாங்க நீங்கள் ஜென்ரல் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன்பிஎஸ்சி மூலமாக குரூப் 1 எக்ஸாமில் வந்து தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு. இது வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய லாகின்ல இருக்குது. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இதில் தெளிவாக போட்டிருப்பாங்க பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி உடைய 2023 நடந்த 4 நடந்த எக்ஸாம் இந்த குரூப் 1 இருக்கு இல்லைங்களா? அந்த குரூப் 1 எக்ஸாமில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு, ஃபைனல் லிஸ்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரேங்க் பாருங்களேன், ரேங்க் 1 இருக்குது. ஸ்டேட் லெவலில் ரேங்க் 1 யார் அப்படின்னா மாருதி பிரியா மேடம் வந்து ஸ்டேட் லெவலில் 1ஆக இருக்காங்க. அவங்க எம்பிசி பிரிவில் வராங்க. ஆனால் அங்கே உள்ளே போனது ஜென்ரல் டேனில் உமனில். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து என்ன போஸ்ட்டில் இருக்காங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க எடுத்த போஸ்ட் என்ன போஸ்ட்டு அப்படின்னா அந்த post of deputy collector post. அப்போ மாருதி பிரியா மேடம் வந்து ஸ்டேட் ரேங்க்ல ஃபர்ஸ்ட் இருக்காங்க. அது பெரிய விஷயம் இல்லைங்களா? அந்த ரேங்க்ல அவங்க கவுன்சிலிங் போகும்போது அவங்க எம்பிசியில் தான் வராங்க. ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, ஃபஸ்ட்டு அவங்க கவுன்சிலிங்கில் உள்ளே போகும்போது அவங்க எம்பிசியாக இருந்தாலும் கவுன்சிலிங் உள்ளே போகும்போது இந்த மாதிரி பல போஸ்ட் இருக்கும் இல்லையா? டெப்டி கலெக்டர் இருக்கும், டிஆர்ஓ இருக்கும், டிஎஸ்பி இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க செலக்ட் பண்ணுறது எனக்கு வந்து டிசி வேணும். அப்போ டிசி எங்கே இருக்குது அப்படிங்கும்போது அது எங்கே இருக்குன்னா ஜென்ரல் டேன் உமனில் வருது. அப்போ என்ன செய்வாங்க, அவங்க அதை செலக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அவங்க செலக்ட் பண்ணுற போஸ்ட்டை இந்த போஸ்ட் எங்கே இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்போ இவங்க எம்பிசி வரனால இவங்க ஜென்ரல் டென் உமன்ல என்ன செய்ய முடியாத போஸ்ட் அவங்க எடுக்க முடியும். அப்போ இப்போ எம்பிசியில் அவங்க உள்ள நுழையிறாங்க, அவங்களுக்கு தேவையான போஸ்ட் என்னங்கும் போது எனக்கு டிசி வேணுங்கிறாங்க. அந்த டிசி எங்கே இருக்குது அப்படின்னா ஜென்ரல் டேன் உமனில் இருக்குது. அப்போ எம்பிசி உமனில் உள்ளே போகிறவங்க ஜென்ரல் டென் உமனில் எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்க முடியும். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க டிசிஎஸ் அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ அதுவே கீழே பாருங்க, இவங்க காந்தி ரியா மேடம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிசி ஸ்டேட் லெவலில் செகண்டாக இருக்காங்க. இவங்க உள்ளே போகிறாங்க. இவங்க கவுன்சிலிங் போகும்போது அவங்க நினைக்கிறாங்க, எனக்கு டிசி, எனக்கு வந்து டெப்டி கலெக்டர் போஸ்ட் வேணும் அப்படிங்கும்போது பிசி உமனில் உள்ள அந்த இப்போ டிசி எங்கே இருக்கு பார்க்குறாங்க பிசியில். அப்போ பிசியில் ஜென்ரல் பிசியில் அவங்க பிசியாக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஜென்ரல் டேன் உமனில் அந்த போஸ்ட் என்ன பண்ணுறாங்க, அவங்க தேர்வு பண்ணுறாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ நீங்கள் வந்து பிசியாக இருக்கலாம், எம்பிசியாக இருக்கலாம், எஸ்சியாக இருக்கலாம், எஸ்சிஏவாக இருக்கலாம், எஸ்டியாக இருக்கலாம், பிசி முஸ்லீமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் கவுன்சிலிங் போகும்போது நீங்கள் எடுக்கிற போஸ்ட்டு ஜென்ரல் டென்ல இருந்தால் அது ஜென்ரலில் காலியாகும். அதுவே எம்பிசியில் இருந்தால் எம்பிசி காலியாகும். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாருதி பிரியா மேடம் வந்து எம்பிசியாக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உள்ள கவுன்சிலிங்கில் போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க தேவையான போஸ்ட்டு டிசி அதை என்ன பண்ணுறாங்க, அவங்க ஜென்ரல் டென்ல இருக்கு எடுக்கிறாங்க. சப்போஸ் இந்த ஜென்ரல் டென்ல அந்த போஸ்ட் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எம்பிசி உமன்ல இந்த போஸ்ட்கான்னு பார்ப்பாங்க. அதில் என்னது அவங்க எடுக்கலாம். ஸோ ஜென்ரல் டென்ல உள்ள ஜென்ரல் டென் உமன்லையும் எடுக்கலாம், எம்பிசி உமன்லையும் அவங்க எடுக்கலாம். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு அப்போ அப்படி அவங்க எடுத்தாங்கன்னா அந்த வேக்கண்ட் வந்து எம்பிசி உமன் அது ஒரு வேக்கண்ட் ஒன்று குறையும். அப்போ நம்ம சூஸ் பண்ணுற போஸ்ட் எங்கே இருக்கோ அந்த போஸ்ட் நம்ம எங்கே எடுக்கிறோமோ அந்த எல்லாம் ஒன்று குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பாருங்க, இவங்க எம்பிசி உமனுங்களா. இப்போ இங்கே பாருங்க, கவுன்சிலிங்கில் பாருங்க, எம்பிசி உமனுக்கு என்னதுன்னு பார்ப்போம். இந்த இருக்குது எம்பிசி.
இந்த இருக்கு பாருங்க, எம்பிசி உமன். அப்போ எம்பிசி உமன் பிரிவில் ஒருத்தர் கவுன்சிலிங் போகிறாங்க அப்படின்னா அவங்க இங்கே பாருங்க, ஜென்ரல் டென் உமன்ல எடுக்கலாம், ஜென்ரல் டென் இதில் எடுக்கலாம், அப்புறம் எம்பிசியில் உள்ள உமன்ல எடுக்கலாம், அப்புறம் எம்பிசியில் உள்ள காமன் எடுக்கலாம் ஜென்ரலில். புரிஞ்சுங்களா? இந்த 4 எடுக்கலாம். அப்போ இப்போ எம்பிசி டிசியில் உமனில் வரக்கூடிய அந்த மேம் இருக்காங்க இல்லையா, மருதி பிரியா மேம், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க டிசி வேணுங்கிறாங்களா, அப்போ டிசி எங்கே இருக்குன்னு பார்ப்பாங்க. டிசி எங்கே இருக்குது அவங்களுக்கு? ஜென்ரல் டேன் உமனில் இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணாங்க அவங்க ஜென்ரல் உமனில் என்ன பண்ணாங்க, அவங்க போஸ்ட் எடுத்தாங்க. சப்போஸ் அவங்க என்ன செய்யலாம், அவங்களுக்கு எம்பிசி உமனில் வரனால அவங்க general turn woman, general turn general, MBC woman, MBC general அப்படின்னு 4 பிரிவில் உள்ள எடுக்கலாம். இப்போ சப்போஸ் வந்து டிசி வந்து GT உமனில் இல்லை, எம்பிசி உமனில் இருக்குன்னா இங்கே என்ன வந்திருக்கு அவங்களுக்கு? எம்பிசி உமன் வந்திருக்கும். அப்போ எம்பிசி உமனில் உள்ள வேக்கன்சினா அதுக்கு வேக்கன்சி அவங்களுக்கு எம்பிசி உள்ள வேக்கன்சி ஒன்று கம்மியாக இருக்கும். ஸோ ஜென்ரலில் எடுத்தால் மட்டும்தான் ஜென்ரலில் குறையும். எனக்கு தேவையான போஸ்டிங் வந்து ஜென்ரலில் இல்லை, அது என்னுடைய கம்யூனிட்டியில் தான் இருக்குது, கம்யூனிட்டியில் இருக்குது அப்படின்னா என்னது, அது அந்த கம்யூனிட்டியில் தான் குறையும். புரிஞ்சுங்களா? இதுதான் வந்து என்னுடைய லிஸ்ட்டு. இப்போ இங்கே பாருங்க அப்படின்னா, இப்போ சிவ சார் பாருங்க, கௌதம் சாரை பாருங்க, பிசி வராரு. பிசியில் வந்து அவர் உள்ளே என்ட்ரு ஆகுறாரு. என்ட்ரு ஆகும்போது என்ன பண்ணுறாரு, அவர் ஜென்ரல் டேன் ஜென்ரல் இருக்கிறாரு. அப்போ கவுன்சிலிங்குடைய கைடன்ஸில் பிசியில் ஜென்ரலில் பாருங்கள், பிசி ஜென்ரல் என்ன இருக்குன்னு பாருங்கள், இந்த இருக்குது பிசி ஜென்ரல் ஓகேங்களா? அதில் பாருங்கள், ஜென்ரல் பிசியில் பிசி ஜென்ரலில் ஒருத்தர் கவுன்சிலிங் உள்ளே போகிறாருன்னா அவர் வந்து ஜிடியில் எடுக்கலாம், ஜென்ரல் டேனில் எடுக்கலாம், அல்லது பிசியில் காமன் எடுக்கலாம். காமனில் இப்போ இவர் சாரை பாருங்கள், கௌதம் சார், அவர் பிசியில் உள்ளே போகிறாரு. அவர் டிசிங்கிற போஸ்ட் என்ன பண்ணுறாரு, தேர்வு பண்ணுறாரு. அப்போ டிசி எங்கே இருக்கும்னா இவருக்கு ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குது. ஒன்று வந்து ஜென்ரல் டேன் ஜென்ரல் அல்லது பிசியில் உள்ள ஜென்ரல், ரெண்டு தான் இருக்குது. அப்போ டிசிங்கிறது ஜென்ரல் டேனில் உள்ளனால என்ன பண்ண வராத, அது எடுத்தனால அது குறையுது. சப்போஸ் இந்த பிசி ஜென்ரலில் உள்ள அவர் என்ட்ரு ஆகிறாரு இல்லையா, என்ட்ரு ஆகிட்டு அவருக்கு ஜிடியில் அந்த ஜிடியில் இல்லை அப்படின்னா டிசி போஸ்ட்டு அவர் இங்கே எடுப்பார் பிசியில். ஸோ அப்படி எடுக்கும்போது என்ன இருக்கும், இங்கே பிசின்னு இருக்கும். இதுதான் என்னுடைய டீட்டெயில். இந்த பார்த்தீங்களா? இப்போ செவன்த்து பாருங்க, மது அபிநயா மேடம் பாருங்க, எம்பிசியில் உள்ளே போகிறாங்க. அவங்க சூஸ் பண்ணுற போஸ்ட் என்னது, டிசி போஸ்ட்டு. டிசி போஸ்ட் வந்து என்ன இல்லை, இப்போ ஜென்ரல் உமனில் இல்லை. அப்போ அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, எம்பிசி உமனில் எடுத்துட்டாங்க. அப்போ என்ன ஆகும், எம்பிசி உமனில் உள்ள ஒரு வேக்கன்சி கம்மியாயிரும். அப்போ நம்ம செலக்ட் பண்ணுற போஸ்ட்டு எந்த பிரிவில் இருக்கோ அந்த பிரிவில் நம்ம எடுக்க முடியுமா அப்படின்னா, அது ஜிடியாக இருந்தால் ஜிடியில் நம்ம செலக்ட் பண்ணுவோம், அது நம்ம கம்யூனிட்டியில் இருந்தால் கம்யூனிட்டி செலக்ட் பண்ணுவோம். அதுதான் இந்த கவுன்சிலிங் கைட்லைன்ஸ்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து பிசி ஜென்ரலில் உள்ளே போனால் இந்த ரெண்டு தான், இந்த ரெண்டு தான் நம்ம செலக்ட் பண்ண முடியும். அப்போ நம்ம செலக்ட் பண்ணுற போஸ்ட்டு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று என்ன இருக்கும் நம்ம அதை என்ன பண்ண நம்ம செலக்ட் பண்ண முடியும். எனக்கு வந்து இந்த போஸ்ட் வேணும், அந்த போஸ்ட் வேணும் நம்ம நினச்சிட்டு போகலாம். நம்ம எந்த பிரிவில் உள்ளே போகிறோமோ அந்த பிரிவில் நமக்கு தேவையான போஸ்ட் இருக்கா மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ண முடியும். இல்லாட்டினா அங்கே என்ன இருக்கோ நம்ம அதை நம்ம செலக்ட் பண்ணி வர முடியும். புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான் டீட்டெயில். ஸோ இன்னும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, குழம்பாதீங்க. அப்போ இப்போ வந்து ஒருத்தர் கமெண்ட்லேயே போட்டிருந்தாரு, இப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டி உமன் எஸ்சிஏ வந்து நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம கமெண்ட்ல வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு. இது ஒரு நல்ல ஒரு மேட்ரு தான். அதை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சக அருந்ததிய நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு TNMAWS அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நடத்தப்பட்ட AE, JE, டிராஃப்ட்ஸ்மேன், ஓவர்சீர் மற்றும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் பணிகளுக்கான எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்று நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டு சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள MRC நகர் டிஎம்ஏ அலுவலகத்தில் 3/3/25 முதல் 13/3/25 வரை நடக்க உள்ள AE post பணி நியமன கவுன்சிலிங்கிலும் அதனைத் தொடர்ந்து வரும் JE, JDO, SI பணி நியமன கவுன்சிலிங்கிலும் பங்கு பெறப் போகும் SCA அவங்களுக்கு முக்கிய வேண்டுகோள். அதாவது அதிக மதிப்பெண் பெற்று டாப் ரேங்கில் உள்ள SCA general போட்டியாளர்கள் முதலில் ஓவரால் ஜெனரல் 10 பிரிவில் சீட் இருந்தால் அப்பணியை தேர்வு செய்யவும். அதில் இல்லை என்றால் 15% ஜெனரல் SC பிரிவில் சீட் இருந்தால் அந்த பணியை தேர்வு செய்யவும். பயப்பட வேண்டாம், சட்டப்படி இது நமது உரிமை. ஒருவேளை ஜெனரல் SC பிரிவில் சீட் இல்லை என்றால் SCA பிரிவில் உள்ள பணியை எடுக்கவும். இவ்வாறு செய்யும் பொழுது உங்களுக்கு கீழ் உள்ள மற்றொரு SCA தேர்வாளர்களும் வேலை கிடைக்கும். அதே போல் பெண் போட்டியாளர்கள் முதலில் ஓவரால் ஜெனரல் டேனில் சீட் எடுக்கவும். அதில் இல்லை என்றால் ஜெனரல் SC seat எடுக்கவும். அதில் இல்லை என்றால் SC உமன் எடுக்கவும். அதில் இல்லை என்றால் SCA உமன் சீட் எடுக்கவும் அப்படின்னு இருக்காரு. இது ஒரு நல்ல பதிவு. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இதையும் நான் போடுறேன் அப்படின்னா, இப்போ அவர் SCA போட்டிருக்காரா? SCAவுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இங்கே பாருங்க. SCAவுக்கு இதான் SCA. இப்போ SCA ஜென்ரலில் ஒருத்தர் உள்ள போறாங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணலாம்? அவர் என்ன சொல்றாரு, நீங்க SCA ஜென்ரலில் உள்ள போனா SCAவில் உள்ள சீட் எடுக்காதீங்க, ஜென்ரல் டேன்ல உள்ள சீட்டை எடுங்க ஃபர்ஸ்ட். அதுக்கு பிறகு SCல உள்ள போஸ்ட் எடுங்க. அதுக்கு பிறகு ரெண்டுமே இல்லைன்னா அடுத்துதான் நீங்க SCA எடுங்க அப்படிங்கிறாரு. புரிஞ்சுங்களா? நீங்க SCA ஜென்ரல்ல உள்ள போய் நீங்க ஜென்ரல் டேன்லையும் SCAவிலையும் SC ஜென்ரல்லையும் மூணுலையும் வேக்கன்ட் இருந்து நீங்க SCA எடுத்தீங்க அப்படின்னா SCAவுக்கு உள்ள வேக்கண்ட்ல ஒரு வேக்கண்ட் குறையும், அதை எடுக்காதீங்க. புரிஞ்சுங்களா? நான் சொன்னதுதான். அப்ப இப்ப SCA ஜென்ரல்ல ஒருத்தர் உள்ள கவுன்சிலிங் போறாரு.
அவர் எனக்கு ஏஇ சீட்டு வேணுங்கிறாரு. ஏஇ சீட்டு இந்த 3லயுமே இருந்துச்சு அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் நீங்க ஜென்ரல் டேர்ம்ல செலக்ட் பண்ணுங்க, அடுத்து எஸ்சியில் உள்ள நான் செலக்ட் பண்ணிக்கலாம். எஸ்சிஏவா இருந்தாலும் நான் அது எஸ்சியில் நான் எடுக்கலாம். அதுக்கு பிறகு நான் ரெண்டுலேயுமே இல்லைன்னா என்ன பண்ணுங்க, நீங்க எஸ்சிஏவில் வாங்குங்கிறாரு. இப்போ எடுத்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எஸ்சிஏ ஜென்ரலில் ஒருத்தர் உள்ள கவுன்சிலிங் போய் அவருக்கு ஏஇ வேக்கண்ட்டு 3லேயுமே இருந்து அவர் என்ன பண்ணுறாரு, எஸ்சிஏல உள்ள இதை மட்டும் செலக்ட் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும், அந்த கம்யூனிட்டியில் ஒரு வேக்கண்ட்டு குறையும். அப்படி பண்ணாதீங்க, உங்களுக்கு பின்னால் வரவங்களுக்கு அதனால அது யூஸ் ஆகுதுங்கிறார். அது ஒரு நல்ல எண்ணம் தான் அது. அதனால எஸ்சிஏவில் உள்ள கவுன்சிலிங் போகிறவங்க ஃபஸ்ட்டு ஜென்ரல் டென்ல உள்ள வேக்கண்ட் எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எஸ்சியில் உள்ள வேக்கண்ட் எடுங்க. அப்படி இல்லைன்னா எஸ்சிஏவில் உள்ள வேக்கண்ட் எடுங்கிறார். ஓகேங்களா? இப்போ அடுத்து இது ஏன் சொல்றாரு அப்படின்னா, இப்போ இங்கே பாருங்களேன், இப்போ எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல உள்ளே போகிறாங்க அப்படின்னா அவர் 6 வகைகள் என்ன பண்ணலாம், 6 வகைகளில் இப்போ செலக்ட் பண்ணலாம். அப்போ இந்த 6 வகையான இதில் என்னென்ன போஸ்ட் இருக்கோ அது எல்லாமே நான் எடுக்க அவருக்கு தகுதி இருக்குது. அப்போ எடுத்த உடனே அவங்க கம்யூனிட்டி எடுக்காம ஃபர்ஸ்ட்டு ஜென்ரல் டேனை பாருங்க, அடுத்து ஜென்ரல் டேன் ஜென்ரலில் பாருங்க, அடுத்து எஸ்சியில் உள்ள ஜென்ரல் பாருங்க, அந்த எஸ்சியில் உள்ள ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பாருங்க, அதுக்கடுத்து உங்க கம்யூனிட்டியை வாங்குறாரு. எடுத்தோடனே உங்க கம்யூனிட்டி எடுக்காதீங்க. எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 வாய்ப்புகள் இருக்கு. 6 வாய்ப்புகள்ல, அதாவது எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்னாலும் எஸ்சிஏ ஜென்ரல்னாலும் இந்த இவங்களுக்கு 3 வாய்ப்பு இருக்கு. இந்த இதில் போனால் 6 வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது 6 வாய்ப்பு இருந்தும் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த ஜென்ரல் டென் அப்படி எடுக்காம நீங்கள் உங்கள் கம்யூனிட்டியில் உள்ள வேக்கண்ட் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்கள் கம்யூனிட்டியில நம்பியிருக்காங்களா ஆர்டரில், அவங்களுடைய வேக்கண்ட்டை பாதிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி ஜென்ரல் டெனை ஃபஸ்ட்டு எடுங்க. நீங்கள் பிசியா இருங்க, எம்பிசியா இருங்க, எஸ்சியா இருங்க, எதுவான இருங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச போஸ்ட்டை தேர்வு செய்யும் போது அது மேக்சிமம் உங்கள் கம்யூனிட்டியில் இல்லாமல் ஜென்ரல் டென்ல இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் அதை செலக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த general turn general, general turn general, PSTM general turn அப்படி அந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு இவர் வழியே இல்லை அப்படிங்கும்போது உங்கள் கம்பெனியில் உள்ள போஸ்ட் செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இது ஒரு நல்லது. ஏன் அப்படின்னா இது நீங்கள் ஜென்ரலில் போகிறனால ஜென்ரலில் உள்ள வேக்கன்சி குறைஞ்சிரும், ஆனால் கம்யூனிட்டியில் உள்ள வேக்கன்சி குறையாது. நீங்கள் ஜென்ரலில் போயிட்டு நீ கம்யூனிட்டியில் உள்ள போஸ்ட்டை எடுத்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணாது, கம்யூனிட்டியில் வேக்கன்சியை குறைஞ்சிரும், ஜென்ரலில் அப்படியே இருக்கும். அது வேணா வேறவங்க செலக்ட் பண்ணி போயிடுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு உங்கள் கம்யூனிட்டிக்கு நீங்கள் ஒரு நம்ம கம்யூனிட்டியில் உள்ளவங்களுக்கு நீங்கள் ஒரு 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 வாய்ப்பு வரணும்னு நீங்கள் திங்க் பண்ணுறதா இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங் போகிறவங்க ஜென்ரல் டைமில் என்ன வேக்கன்சி இருக்கோ அதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா செலக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த வேக்கண்ட் தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் தயவு செய்து வாய்ப்புகள் இருந்தும் நீங்கள் வந்து ஜென்ரல் டேனில் போகாமல் உங்கள் கம்யூனிட்டியில் நீங்கள் வேக்கன்சி எடுக்காதீங்க. இதுதான் என்னுடைய அர்த்தம். இதைத்தான் அவரும் போட்டிருக்காரு.
இது ஒரு நல்ல ஒரு பதிவு தான். ஸோ அதனால ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் உங்களுடைய கம்யூனிட்டியில் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். சரி, உங்க ஜென்ரலில் போங்க. அப்புறம் இந்த ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஓவரால் ஜென்ரலில் போங்க. அப்படி இல்லைன்னா எஸ்சி பிரிவில் உள்ள வேக்கண்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா எஸ்சிஏ போகலாங்கிறாரு. அப்போ எஸ்சிஏ உள்ளவருக்கு ஜென்ரல் எடுக்கலாம், எஸ்சி பிரிவுலையும் போகலாம், எஸ்சியும் எடுக்கலாம். ஆனால் எஸ்சி என்ன பண்ணுங்க, கடைசியாக வச்சுக்கங்கிறாரு. அதான் நம்மளும் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து எல்லாரும் காமன் தான். பிசி எம்பிசி எதுவாக இருந்தாலும் ஜென்ரலில் போகிறவங்க ஃபஸ்ட் நாளில் உங்களுடைய கம்யூனிட்டியில் உள்ள வேக்கண்ட் எடுக்காதீங்க, பொதுப்பிரிவில் உள்ள வேக்கண்ட் எடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு பயன்படுங்க தான். இது ஒரு முக்கியமான இது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கவுன்சிலிங் போகிறவங்க தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.